Hello hi sister. Seeds போட்டு வந்து வளர்க்க முடியாது, அது வந்து பிரயோஜனம் இல்லாதது அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன் சிஸ்டர். சீட்ஸ் வந்து அதை போட்டு நம்ம வந்து இப்படி எப்போ முளைச்சி வரும் ஒவ்வொரு இதுலேயும் அதை பார்த்து நம்ம வெயிலுக்கும் மழைக்கும் இவங்கள வந்து பாதுகாத்து அவங்க எப்போ இப்படி வருவாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு இதுலேயும் அவங்கள பார்த்து பார்த்து அதை வளர்த்து வர்ற சந்தோஷம் வந்து வேறு வேறு விதமானது. அதை வந்து அனுபவிக்க தெரியாதவங்க, கார்டனில் பொறுமை இல்லாதவங்க வந்து இதை வந்து அனுபவிக்க முடியாது சிஸ்டர். அந்தளவுக்கு பொறுமை இல்லாதவங்க வந்து பண்ண முடியாது. அதுக்காக வந்து இப்படி சீட்ஸ் போட்டு வளர்த்து வர்ற பிளான்ட்ஸ் பற்றி தப்பாக பேசுகிறது வந்து தவறுன்னு சொல்லி நான் வந்து என்னோடய கருத்தை வந்து உங்களுக்கு பதிவு பண்ணுறேன் சிஸ்டர். அந்த மாதிரி சொல்கிறவங்கள பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க சிஸ்டர். இது உங்ககிட்ட வாங்கின சொமாலன் சீட்ஸ், அப்புறம் மல்டிபிள் பெட்டல் கலர்ஸ் கொடுத்தீங்கல்ல சிஸ்டர், அந்த சீட்ஸ் இவங்கெல்லாம் இப்போ தான் நல்லா க்ரோத் ஆகி வந்துட்டுருக்காங்க. ரொம்பவே நல்லா க்ரோத் ஆகி வந்துட்டுருக்காங்க. இது ஆல்ரெடி நான் உங்ககிட்ட வாங்கி வளர்த்து எனக்கு இந்த வருஷம் நிறையா பூக்களும் பூத்துருச்சு சிஸ்டர். நான் இப்போ அதை வந்து இந்த மாதிரி இப்படி இது பண்ணி வச்சுருக்கேன் சிஸ்டர். இப்போது இவங்க வந்து மல்டிபிள் பெட்டல் சீட் சிஸ்டர், இவங்க வந்து சொமாலன் சீட் சிஸ்டர், இவங்களும் multiple petal seed sister. Thank you sister.